எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆடிப்பெருக்கில் அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யமும் பெருகும். நம்ம வீட்டு தண்ணீர் பைப்பில் இது மாதிரி செய்யுங்கள், மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு அப்படின்னாலே எந்த விஷயம், நீங்கள் ஒரு தங்கம் வாங்கலாம், இல்லை வெள்ளி நாணயம் வாங்கலாம், வெள்ளி விளக்கு வாங்கலாம், துணிமணிகள் வாங்கலாம், எது வாங்கினாலும் உங்களுக்கு ஆடி பெருக்கில் பெருக்கம் அடையும்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாங்கல்யம் மாற்றுதல். நாளைய தினத்தில் மூன்றாம் தேதி ஆடி பெருக்கு வருது. அப்போ அன்றைய தினத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, திருச்சிக்கிட்ட திருச்சியில் காவிரி ஆற்றுல ரொம்ப பிரசித்தமாக நடக்கும் இந்த இந்த தண்ணீரிடம்தான் இந்த ப இந்த வழிபாட்டை செய்வாங்க. அதற்காக தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, நம்மளுக்கு இப்போது நாம் சென்னையில் இருக்கிறோம், இல்லை வேறு ஏதாவது ஊரில் இருக்கிறோம் அப்படின்னும் போது அந்த இடத்துல நீர்நிலைகள் போகும் இடம், தண்ணி நீர் போயிட்டுருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இதை இந்த மாதிரி நம்ம காவிரியாக நினச்சி அந்த இடத்துல இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நம்ம வீட்டுக்கு அஷ் அஷ்டலட்சுமியோட ஐஸ்வர்யம் அதிகமாக பெருகும். நம்ம வீட்டுக்கு பணவரவு நன்றாக இருக்கும். கணவன் மனைவியிடையே சண்டைகள் இருக்காது, ஒற்றுமை நிலைக்கும். மாங்கல்யம் என்பது நம்ம எல்லாரும் ப புகழ்ந்து எல் எல்லாரும் வாழ்த்தி அந்த மாங்கல்யத்தை திருமணம்ன்றதுனால நம்ம திருமணத்தில் கட்டுவோம். ஒரு சிலர் இப்போல்லாம் அந்த மாதிரி செய்கிறதில்ல, கோவிலில் போயிட்டு சாமி முன்னாடி நின்று மாங்கல்யம் கட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. அந்த மாங்கல்யத்தில் நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, என் மாங்கல்யம் உடஞ்சிருக்குமா, என் மாங்கல்யம் நசுங்கி இருக்குது, நான் இது எல்லாம் வாழ்த்தி கொடுத்த மாங்கல்யமாச்சே, அதை நான் திரும்ப மாற்றிக்கலாமான்னா தாராளமாக மாற்றிக்கலாம். அப்படி உங்களுக்கு அதில் ஒரு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அங்கே எங்கன்னா நம்ம பத்தர் இந்த நகை செய்கிறவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்த மாங்கல்யம் இதே தாலியை வச்சு எனக்கு மாங்கல்யம் செஞ்சு கொடுங்க இந்த தங்கத்தை வச்சே அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியும், அதோட ஐஸ்வர்யம் தெரியும், அதே செஞ்சு கொடுப்பாங்க. சரி, இப்போ தண்ணீர் பைப்புக்கிட்ட நம்ம என்ன பண்ணணும், எது மாதிரி பண்ணால் நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் சில பேர் ஆடி பெருக்கெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லை. ஒரு சில ஊருங்களில் பார்த்தீங்கன்னா மட்டன் வாங்கி அசைவம் சமைச்சு சாப்பிடுவாங்க ஆடிப்பெருக்கு அன்னைக்கு. ஒரு ஒரு ஊர் ஊர் பழ பழக்கம் அந்த மாதிரி. இப்போ நீங்கள் நம்மளுக்கு எனக்கு இது பழக்கமே இல்லைம்மா, நான் இதை செய்யலாமான்னா எந்த தவறும் கிடையாது. காவேரி தாயை நினச்சி பெண்கள் கொண்டாடப்படுகிற ஒரு திருவிழா இது. இதை இதை வந்து நம்ம வீட்டில் வணங்குறதுனால எந்த ஒரு தவறும் வந்துடாது. இப்போ காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சிடுங்க.
சனிக்கிழமையாக இருக்கேம்மா, மாங்கல்ய சரடு மாற்றலாமான்னு கேட்பீங்க நிறைய பேர். சனிக்கிழமைக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. உங்களுக்கு மாங்கல்ய சரடு சப்போஸ் கர்ப்பமாக இருக்கிறீங்கன்னா மாங்கல்யம் மாற்றக்கூடாது. கர்ப்பம் இல்லை, நாங்கள் சம் நல்ல சா சாதாரண பெண்மணியாக தான் இருக்கிறீங்கன்னா மாங்கல்யம் நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ மாங்கல்ய சரடு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விளக்கேற்றிடணும். தண்ணீர் பைப்புனா எந்த பைப்பில் செய்யலாம்? பாத்ரூமில் போய் செய்யலாமா? பாத்ரூமில் டாய்லெட் இருக்குதுமா, அங்கே செய்யலாமான்னு நீங்கள் கேட்பீங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கே வேண்டாம். நம்ம வீட்டு வா சிங்க்கு ஜாமான் விளக்குறோம் இல்லைங்களா, பாத்திரம் விளக்குற இடத்துல இதை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா தண்ணீர் ஓடுகிற இடம் அது இல்லைங்களா. அதற்காக தான் எப்பவுமே நான் சொல்லுவேன், ச அந்த தண்ணீர் அந்த ஜிங்க்கு கிட்ட எச்சில் பாத்திரத்தை போட்டு வைக்காதீங்க. அடிக்கடி கழுவி அங்கே ஒரு கூடை வச்சிங்கன்னா அந்த கூடையில் கவுத்து போட்டுருங்க பாத்திரத்தை. தண்ணீர் இல்லாமல் அந்த இடத்த பார்த்துக்கோங்க, காஞ்சி இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறது. இப்போது ஜிங்கு கிட்ட நம்ம அந்த வாஷ் பேசின் கிட்ட இந்த பைப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த பைப்புக்கு மஞ்சள் பூசுங்க ஃபஸ்ட்டு. இது எப்போம்மா செய்யலாம்? மாலை நேரத்துலையும் செய்யலாம், காலையில் எழுந்த உடனே பிரம்ம முகூர்த்தத்துலேயும் இந்த பூஜையை நீங்கள் பண்ணிடலாம். பைப்புக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. ஒரு பூவு பூவை எடுத்து கட்டிடுங்க. ஏன்னா எனக்கு அங்கே வச்சு வீடியோ எடுக்க முடியலன்றதுக்காக இந்த மாதிரி நான் விளக்கேற்றி வச்சு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து அந்த பைப்புக்கு இப்போ அந்த காவிரி தாய் அங்கேயே இருக்கிறாங்க நினச்சிக்குவோம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதில் தண்ணியை பிடிச்சி நிரம்ப வச்சுருங்க. அந்த ஜிங்க் உள்ளே இருக்கட்டும். அதுக்கு பக்கத்தில் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், வத்தி ஏற்றி வைங்க. அப்புறம் விளக்கேற்றி வைங்க. அந்த இடத்துல காவிரி தாய் அங்கே இருக்கிறாங்கன்னு மனசில் நினச்சிக்கோங்க. இப்போ எப்படி நம்மளுக்கு தீபாவளி காலையில் நாலு மணிக்கு பிரம் பிரம்ம முகூர்த்தத்தில் தலை குளிச்சா, எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சா கங்கா தண்ணியில் குளித்ததுக்கு சமமோ, அதே மாதிரி இந்த தண்ணீர் பைப்புக்கிட்ட நம்ம இதை செய்யுங்க. மாங்கல்ய சரடு இன்றைக்கே வாங்கிக்கோங்க, நாளைக்கு போய் வாங்கிட்டு வந்து செய்யணும்னு இல்லை, முன்னாடியே நம்ம இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அடுத்தது பச்சரிசியை நான் இப்போ ராவாக தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பச்சரிசியை கொஞ்சம் ஊற வச்சுட்டு லைட்டாக ஊற வைங்க. ஏன்னா அதில் வெல்லம் போட்டு தேங்காய் போட்டு காப்பரிசின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் முக்கியங்க. அங்கே முக்கிய நெய்வேத்தியமே அதுதான், காப்பரிசின்னு சொல்லுவோம். அது எப்படி உங்களுக்கு எப்போ எந்த மாதிரி செய்ய தெரியுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. செய்ய தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், பச்சரிசியை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா டக்குன்னு ஊறிடும். தண்ணியை நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு அதில் வெல்லம் போட்டுக்கோங்க, ஒரு ஏலக்காயை தட்டி போட்டுக்கோங்க, அதில் தேங்காய் பல் போட்டுருங்க. இதெல்லாம் எச்சில் படாமல் செஞ்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் முக்கியம். முடிஞ்சால் மாவிளக்கு ஏற்றினாலும் ரொம்ப நல்லது தான். மாவிளக்கு ஏற்ற தெரியும்னா மாவிளக்கு ஏற்றி வைங்க. ஏன்னா என்னுடைய குடும்பம் ஐஸ்வர்யமாக இருக்கணும், என் குடும்பம், என்னுடைய கணவர் தொழில் நல்லா மேம்படணும், என் கணவருக்கு சம்பளம் பத்தலை, என்னுடைய பிள்ளைங்கள் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த இந்த இதை நம்ம செய்கிறோம். எப்பவுமே பெண்கள் கையில் இருக்குது, பெண்கள் கையில் இருக்குன்றோம்னா பெண்கள் தான் நம்ம வீட்டின் கண்கள். நம்ம செஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக, நானே எங்கள் பிள்ளைங்கிட்டலாம் சொல்லுவேன், நான் நான் கோயிலுக்கு போயிட்டு வரல, நான் போனாலே என் குடும்பமே போன மாதிரி. ஏன்னா அவங்களாம் வேலை பளுவில் வெளியில் வேலைக்கு போயிட்டு வர்றதுனால கோயிலுக்கு கிளம்பும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் அடிக்கடி கோயிலுக்கு போகிறதுனால சொல்லுவேன், நான் மட்டுமாவது கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாலே குடும்பமே போன மாதிரி அப்படின்னு நினச்சிப்பேன். ஏன்னா நம்ம வேண்டுதல் வைப்போம், கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்க பேர் எல்லாமே சொல்லி நம்ம வைப்போம். அதுக்காக தான் பெண்கள் இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்க. காலையில் எழுந்து இந்த மாங்கல்ய கயிறை வச்சு சாமி கும்பிட்றீங்களா, அதுக்கப்புறம் நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றுறதா இருந்தால் அங்கேயே உக்காந்து நீங்கள் மாற்றிக்கலாம். பூஜை அறையில் உட்காந்து மாற்றிக்கலாம். தாலி பெருக்குன்னு சொல்லுவாங்க, இது பேர் ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம வீட்டில் சண்டை சச்சரவுகள் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த அரிசி வெல்லத்தை என்னமா பண்ணணும், இந்த மாதிரி நம்ம காப்பரிசி செய்கிறோமே, மாவிளக்கு செய்கிறோமே, இதை அக்கம் பக்கம் உங்களுக்கு உங்களுக்கு பழக்கம் இருந்தால் தேங்காய் கூட உடைக்கலாம். தேங்காய் உடச்சி நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு பக்கம் பக்கம் கொடுங்க. இந்த தானம் என்பது நமக்கு இன்னுமே நம்மளுக்கு அபிவிருத்தியை கூட்டும். அடுத்தவங்களுக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு தானத்தை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம க பறவைகளுக்கு இந்த இந்த அரிசியும் வெல்லத்தையும் சேர்த்து கலந்து வச்சுக்கொள்ள கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் போடுங்க. இதெல்லாம் பசு வந்ததுன்னா நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா வாழைப்பழம் அரிசி இதெல்லாம் கொடுங்க. உங்கள் கையால் நாளைய தினத்தில் இந்த தானங்கள் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எப்பவுமே ஒன்று சொல்லுவோம் இல்லைங்களா, தர்மம் தலை காக்கும்னு. கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது அந்த தர்மமாகப்பட்டது நம்ம தலையை காக்கும். இது மெயினாக இந்த அரிசி இதெல்லாம் இந்த வாழைப்பழம் இந்த நான் சொல்கிற இதெல்லாம் வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. மாவிளக்கு தாராளமாக போடலாம். கற்பூர ஆரத்தி பைப்பை காமிங்க, பைப்பை சுத்தம் பண்ணிவிடுங்க. நல்லா க்ளீனாக அந்த கம்பி பஞ்சு போட்டு நல்லா தேய்ச்சி பளிச்சுன்னு ஆக்கி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வணங்கி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் பெருகும், அதிர்ஷ்டம் அடிக்கும், ராஜயோகம் உண்டாகும், திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும், பிள்ளைங்களோட நலன் மேம்படும், கணவருடைய அந்த ஆயுள் நீடிக்கும், தீர்க்க சுமங்கலியாக என் பிள்ளைங்க சகோதர சகோதரி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.